Hi friends, welcome to K D M tailoring. நாம் இன்றைக்கி வீடியோவில் எதை பார்க்க போகிறோன்னா, ஒரு முப்பத்தெட்டு சைஸு டேப் மெஷர்மெண்ட் வச்சு தாங்க நம்ம அளவெடுத்து கட்டிங் பண்ண போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இப்போ நான் கரையும் கரையும் ஆப்போசிட் சைடு தான் நான் போட்டிருக்கிறேன். நம்ம கீழே மடிச்சடிக்கிறதுக்கு இங்கே பாருங்கள், நான் ஒன்றரை இன்ச்சு வைக்கிறேன். ஒன்றரை ரெண்டுங்கிறது நீங்கள் ரெண்டாக கூட வச்சுக்கலாம். நான் வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சு தான் மடிச்சடிப்பேன். அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு இங்கே மறுபடியும் ஒரு மார்க் பண்ணி இங்கே ஒரு கோட் போட்டுக்கலாம். அப்புறம் பின்பக்கம் உயரம், பின்பக்கம் உயரங்கிறது வந்து பதிமூன்றரை தான் கரெக்டான அளவு மெஷர்மெண்ட்டுங்க. பதிமூன்று இன்ச்சு போடுறவங்களா இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை எனக்கு இடுப்பிறக்க வேணும் அப்படிங்கிறதெல்லாம் அது அவங்களோட கஸ்டமர் விருப்பப்படி தான் நம்ம வச்சுக்குவோம். இது முப்பத்தெட்டு சைஸுங்கிறதுனால ஹால் வெயிட்டாகவும் ஹைட்டாகவும் கரெக்டான இருக்கிறதுனால நான் இவங்களுக்கு வந்து பதினாலு இன்ச்சு வச்சுக்கிறேங்க. அந்த பதினாலில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தள்ளி பதினாலு வச்சு நான் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பதினாலில் ஒரு மார்க், ஒரு அரை இன்ச்சு நம்ம வந்து ஷோல்டருக்காக மடிச்சடிக்கிறதுக்காக நம்ம வச்சுக்கலாம். இப்போ இவங்களுக்கு வந்து நான் கழுத்து வந்து நான் ரெண்டு தான் வைக்கிறேங்க. ரெண்டு ரெண்டே கால். ஏன்னா இவங்க கழுத்து கொஞ்சம் ஒடுக்கமாக கேட்டதுனால நான் ரெண்டே கால் வச்சு ரெண்டு இன்ச்சில் தான் நான் வெட்ட போகிறேங்க. ரெண்டே கால் தான் வச்சுருக்கிறேன். ரெண்டு இன்ச்சு தான் நான் வெட்டணும். நீங்கள் ரெண்டே கால் ரெண்டரை வச்சுட்டு அதுலேயே நீங்கள் வெட்டக்கூடாது. ரெண் எவ்வளோ ரெண்டரையோ மூணு வச்சாலும் சரி, மூணு வச்சிங்கன்னா ரெண்டே முக்காலில் தான் நம்ம வெட்டணும், மார்க் பண்ணி வெட்டணும். அப்புறம் மூ மூணுங்கிறது வந்து அவங்க கழுத்து, அதாவது பாடிக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து கழுத்து வச்சுக்கணும். இது நம்ம எல்லாத்துக்கும் இந்த அளவு வருமானா இல்லைங்க. அப்புறம் பின் பக்கம் கழுத்து வந்து எட்டரை இன்ச்சுங்க. நார்மலாக நம்ம வந்து எட்டு எட்டரைங்கிறது நார்மலான கழுத்து. நான் இதில் எட்டரை வச்சுக்கிறேங்க. அப்புறம் ஷோல்ட்ரு ரெண்டரை இன்ச்சு. ஷோல்ட்ரு வந்து எல்லா சைஸுக்குமே வந்து ரெண்டரை இன்ச்சுங்கிறது கரெக்டாக இருக்கும். இல்லை எனக்கு மூணு இன்ச்சு வேணுங்கிறவங்க வச்சுக்கலாம். இருந்தாலும் ரெண்டரைங்கிறது எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். ஒரு அரை இன்ச்சு தள்ளி நான் வந்து ஷோல்ட்ரு கை ஜாயின் பண்ணுவோம்லங்க, அதுக்காக நான் ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கிறேன்.
அப்புறம் இங்கேருந்து ஒரு பதிமூன்றரை இன்ச்சு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்படி கூட நீங்கள் வச்சுக்கலாம். பதிமூன்றரை இன்ச்சு நம்ம வந்து இப்படி பதிமூன்றைலேருந்து வச்சு நம்ம ஆம்கோல் உயரம் எடுத்துக்கலாம். த பதிமூன்றைலேருந்து நீங்கள் எட்டு இன்ச்சு வச்சுக்கணும். பாருங்கள், நான் அது பதிமூன்றை, அதாவது ரெடி அளவுலேருந்து நான் பதிமூன்றரை வச்சுக்கிறேன். இந்த பதிமூன்றைலேருந்து எட்டு இன்ச்சு நான் வந்து ஹாம்கோலுக்காக எடுத்துக்கிறேன். இது கரெக்டான அளவுங்க. தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு மேலே விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். இங்கேயும் பாருங்கள், இங்கே நம்ம ரெண்டு வச்சோம் இல்லையா, இங்கே வந்து ரெண்டே ரெண்டே கால் வச்சுக்கலாங்க. இங்கேயும் ஒரு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிக்கலாம். இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து ரவுண்ட் ஷேப்பு திருப்பறக்கு. அப்புறம் இந்த இப்போ வந்து முப்பத்தெட்டு சைஸுக்கு நம்ம வந்து பாடி சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், முப்பத்தி எட்டு. நம்ம வந்து டேப்பவே வந்து டேப்பவே வச்சு நம்ம அளவு பார்த்துக்கலாம். பாருங்க, எனக்கு முப்பத்தெட்டு சைஸு, முப்பத்தெட்டு வந்து அப்போது ஒரு பாகத்துக்கு பத்தொம்போது வருது. பத்தொம்போது வந்து இது வந்து சிங்கிள் ப்ளவுஸுங்கிறதுனால, அதாவது நார்மலான ப்ளவுஸுங்கிறதுனால நான் ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கிறேங்க. இதே நீங்கள் லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் ரெண்டு இன்ச்சு கூட்டிக்கலாம். நான் பத்தொம்போது வருதுங்க பேக் பின்னாடியே, அதோட ஒன்றரை இன்ச்சு வச்சு எனக்கு இருபது வருதுங்க. இருபதுரையில் பாதி பத்தே காலுங்க. அந்த பத்தே காலை நான் வந்து இங்கே வச்சுக்கிறேன். எதுக்குன்னா மா மார்பு சுற்றளவு அந்த பத்தே கால் இங்கேயே வச்சுக்கலாம். இங்கே ஒரு இன்ச்சு நம்ம வந்து தையலுக்காக விட்டுக்கலாம். அது நம்ம தைக்கிறப்ப பார்த்துக்கலாங்க. இப்போ ரெடி அளவு. இப்போ தையலுக்காக ஒன்றரை ரெண்டுங்கிறது உங்களோட விருப்பம் தான். நீங்கள் ரெ ரெண்டு இன்ச்சு வேணுன்னா ரெண்டு இன்ச்சு வச்சுக்கலாம், ஒன்றரை இன்ச்சு வேணுன்னா ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்கேல் அளவு தான் எடுத்துருக்குறேங்க. இப்போ இந்த ஆம்கோல் ரவுண்டு வரையறதுக்கு நான் ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கிறேன். பாருங்க, ஒன்றே கால் ஒன்றரைங்க, ஒன்றரைக்கு மேலே இப்படி ஒன்றே முக்கால் ரெண்டெல்லாம் போகக்கூடாது. ஒன்றரை ஒன்றே காலுங்கிறது நம்ம அளவு ப்ளவுஸில் எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வச்சுக்கணும். ஒரு சில ப்ளவுஸில் ஒன்றரை இன்ச்சு வரும், ஒரு ப்ளவுஸில் ஒன்றே கால் வரும், இன்னொரு ப்ள அளவு ப்ளவுஸில் ஒரு இன்ச்சு வரும். அதில் அளவு ப்ளவுஸு பொறுத்து தான் நம்ம மார்க் பண்ணிக்கணும். நான் இதில் வந்து ஒன்றரை இன்ச் வைக்கிறேங்க, அவ்வளோதாங்க.
இப்போ கழுத்துக்கு வந்து கொஞ்சம் நம்ம விரிவாக போ இங்கே ரெண்டு இன்ச்சு வச்சுக்கணும்னா இங்கே ரெண்டரை ரெண்டே கால் ரெண்டரை வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் போட்டிங்கன்னா இந்த இடத்துல மட்டும்தான் ரவுண்டாக விரிவாக வரும். இந்த இடம் போக போக ஒடுக்கமாக போயிடும். இது எதனால் இப்படி வச்சுருக்கிறேன்னா, இது வந்து ஷோல்ட்ரு இறங்கி வருது, ஷோல்ட்ரு கழண்டு வருதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்காக நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன்னா இதுக்காக இன்னொரு வீடியோ நான் டீட்டெயிலாக போடுறேங்க. இப்போ பா அவ்வளோதாங்க. பேக்கு பின்னாடி வெட்டி வேலை முடிஞ்சது. இப்போ கட்டிங் பண்ணிக்கலாம். அங்கே ரெண்டு இன்ச்சு நான் உள்ளே அடக்கிது, இங்கே ரெடி அளவு இங்கே வச்சுருக்கிறேன். நான் உள்ளே அடக்கி தான் வச்சுரு வெட்டிக்கிறேன். இப்போ அள தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு அந்த ஒரு ஸ்கேல் அளவு வச்சோம்னா அதுலேருந்து தான் நான் வெட்டுறேன். பாருங்கள், இப்போ நாம் இடுப்பு மடிச்சடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு விட்டோம்ல, அங்கே ஒரு அர்க்காத் பண்ணிக்கலாம். அப்புறம் மா மார்பு சுற்றளவு நம்ம அளவு எடுத்தோம்ல, அங்கேயும் ஒரு அர்க்காத் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்லீவுக்கு எடுத்துக்கலாம். ஸ்லீவ் எடுக்கிறதுக்கு நான் இந்த வாக்கில் போட்டுக்கிறேங்க. கீழே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் இப்படி கட் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே மடிச்சடிக்கிறதுக்கு நம்ம கரைப்பகுதி இருந்தால் நம்ம ஒரு இன்ச்சு வெட்டிக்கலாம். இதை வந்து நான் இதை எம்மிங் பண்ணுறதுனால நான் ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கிறேன். ஒன்றரை இன்ச்சுனா இப்படி ஒரு மடிப்பு மடித்து மறுபடியும் இன்னொரு மடிப்பு நம்ம மடிச்சுக்கிறதுனால நான் ஒன்றரை இன்ச்சு வெட்டுறேங்க. இந்த ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு ஒரு நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ கை வந்து ஷார்ட்டாக வேணுங்கிறவங்களுக்கு நம்ம ஷார்ட்டாக வச்சுக்கலாங்க. இல்லை எல்போ ஸ்லீவு வர்றப்பெல்லாம் இன்னும் கொஞ்சம் நம்ம எவ்வளோ தூரம் எடுக்கணுமோ வேணுங்கிற அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். இதுக்கு வந்து இப்போ ஆறரை இன்ச்சு நான் வைக்கிறேங்க. அதே ஆறரை இங்கே வச்சுக்கணும். இப்போ இதுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம்.
மேலே தையலுக்காக ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு நீங்கள் எவ்வளோக்கு வைப்பீங்களோ வச்சுக்கலாம். இப்போ இந்த ரவுண்டு வந்து ஆம்கோல் ரவுண்டு எடுக்கிறதுக்கு நான் ஒன்றரை இன்ச்சு வச்சு தான் ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கிறேன். இது அளவு ப்ளவுஸ் வந்து அதாவது நாற்பது நாப் நாற்பத் நாற்பது வரைக்குமே நம்ம ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம். நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தாறு இந்த மாதிரி சைஸ் அதிகமாக போவையில் நம்ம ரெண்டு இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம ஷோல்டருக்காக அரை இன்ச்சு விட்டோம்ல, ரெடி அளவுலேருந்து இப்படி வச்சு இந்த ஆம்கோல் ரவுண்டு நம்ம வந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், எனக்கு இப்போ இது கரெக்டாக வருது, இங்கே வருது. அப்புறம் இங்கே என் ரெடி அளவு நம்ம ஆறரை எடுத்தோம்ல, ஆறரைலேருந்து மூணு மூன்றைங்கிறது வந்து கம்மியாக வச்சுக்கலாம். இது எதுக்காகனா ஆம்கோல் ரவுண்டு இந்த கை சுற்றளவு இங்கே வரும்ல, அது வந்து ப்ளவுஸில் கரெக்டாக நச்சுன்னு உட்காரும். மூணு மூன்றைக்கு கீழே போக வேண்டாம். இதுக்கு வந்து நான் மூன்றரை எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இப்படி கூட மறுபடியும் வச்சு பார்த்துக்குங்க. இந்த அரை இன்ச்சு நம்ம ரெடி அளவு ஷோல்டருக்கு வச்சோம்ல, அதிலிருந்து இந்த ஒன்றரை இன்ச்சு வச்சு பார்த்தா நம்ம ஹாம் கொல்ட்டு இது கரெக்டாக வருது. இங்கே பாருங்கள், மூணு மூன்றைங்கிறது கரெக்டான அளவு. இப்போ இந்த ஒன்றரை இன்ச்சிலேருந்து ஒரு ஒரு சும்மா ஒரு கவு மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். இங்கே நம்ம ஒரு ஸ்கேல் அளவு தான் விட்டோம். இங்கே வந்து நம்ம ஜாயிண்ட் போடுற மாதிரி வருதா இல்லை கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கலாம். எனக்கு ஜாயிண்டே வேண்டாம், ஒரு துளி கூட எனக்கு ஜாயிண்ட் வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம குறுக்கு வாக்கில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எனக்கு ஜாயிண்ட் வேண்டியதில்லை, எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நான் இதை வெட்டிக்கிறேன். இப்போ இங்கே ஒரு அர்க்கத் கொடுத்துக்கலாம். நம்ம வந்து ஸ்லீ பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவெல்லாம் அட்டாச் பண்ணுறப்ப இங்கே தான் வரணுங்கிறதுக்காக தான் ஒரு அர்க்கத் பண்ணிக்கிறோம். இங்கே மடிச்சடிக்கிறதுக்காக ஒரு அர்க்காத்து, இங்கே ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு அர்க்காத் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது வந்து கிராஸ் பீஸுங்கிறதுனால நாம் வந்து கை வெட்டணும்ல, அந்த பகுதி தான் நம்ம எடுத்துக்கணும். பாருங்கள், இது வந்து நல்ல ஃபுல் கிராஸ் வேணும்னு இருக்கிறாங்க. அதனால் நம்ம ஃபுல் கிராஸ் போட வேணுங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தான் நம்ம போட்டுக்கணும்.
பாருங்கள், இந்த இந்த மூணையும் இந்த மூணையும் கரெக்டாக இருக்கணும். இப்போ ஒரு ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம பேக் பீஸ் எடுத்து போட்டோம்னா அது எல்லாமே அப்படியே ஒரு ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி எல்லாமே ஒரு அளவாக வரைஞ்சி வச்சுக்கலாம். இது வந்து இவ்வளோ தூரம் ஏன் விட்டேன்னா நான் முன்கழுத்து வரையணும், அதுக்காக. இப்போ ஆம் கோல்கிட்ட கரெக்டாக பேக் பீஸ் வச்சு எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி எடுத்துக்கணும். கொஞ்சம் எனக்கு மேலே இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுக்கிறேங்க. இப்போ பாருங்கள், இப்போ மறுபடியும் நம்ம கரெக்ட் கொஞ்சம் இறக்கி வச்சதுனால நம்ம மறுபடியும் வரைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மறுபடியும் கொஞ்சம் வரைஞ்சிக்கிறேன். இது முன் கழுத்துக்காக கொஞ்சம் விட்டுருக்கிறேன். இப்போ ஆம் கொழுக்கிட்ட அந்த ரவுண்ட்லேயே அதே மாதிரியே நம்மளும் வரைஞ்சிக்கலாம். இந்த சைடு வந்து ஒரு கால் இன்ச்சு நான் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேங்க. இது எதுக்காகனா நம்ம வந்து முன்பகுதி மூணாவது டாட் பிடிப்போம் இல்லைங்க, அப்போ வந்து இப்படி கால் இன்ச்சு உள்ளே பிடிக்கையில இந்த துணி உள்ளே அடங்கி வந்துடும். அதுக்காக தான் நம்ம வந்துட்டு எக்ஸ்ட்ரா எடுக்கிறதா இருக்குது. அப்புறம் இந்த அரை இன்ச்சு நான் வந்து உள்ளே வந்து கம்மி பண்ணுறேன். இது எதுக்காகனா கப் சைஸ் வந்து சிறுசாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து இதில் அரை இன்ச்சு நம்ம கால் இன்ச்சு கம்மி பண்ணி எடுத்தோம்னா முன்னாடி கொஞ்சம் லூஸ் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி நம்ம எடுக்கிறோம். அப்புறம் கரெக்டாக அந்த மார்பு சுற்றளவு எடுத்தோம்னா அந்த யாருக்காவது நம்ம முன் பீஸ்லேயும் போட்டுக்கணும். இப்போ அவ்வளோதாங்க. இப்போ முன் கழுத்து வந்து ஆறு தாங்க எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் கரெக்டாக இருக்கும். இப்போல்லாம் எல்லாரும் இறக்கி போடுறாங்க, அவங்க எங்கே விருப்பத்துக்கு மாதிரி தான் நான் வந்து கழுத்து வச்சுக்க முடியும். இப்போ நான் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து ஆறு இன்ச்சு வைக்கிறேன். ஆறு இன்ச்சு வைக்கிறேன்னா இப்போ அதுலேருந்து இங்கேயும் ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சு நீங்கள் ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கோங்க. இவங்க வந்து கழ கழுத்து கொஞ்சம் ஒடுக்கமாக நான் கேட்டதுனால நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வைக்கிறேங்க. இல்லை முன்கழுத்து கொஞ்சம் ப்ராடாக வேணுங்கிறவங்களுக்கு இங்கேருந்து வரையில் கொஞ்சம் இந்த அளவுக்கு இப்படி வந்தீங்கன்னா முன்கழுத்து வந்து கொஞ்சம் அழகாக விரிவாக விரிவாக வரும். வேணுங்கிறவங்களுக்கு இப்படி வச்சுக்கோங்க, வேண்டாதுங்கிறவங்களுக்கு நீங்கள் கழுத்து ஒடுக்கமாகவே வச்சுக்கலாம். இப்படி இங்கேருந்து வரையில் கொஞ்சம் வெளியே தள்ளி இந்த ஒரு ரவுண்ட் ஷேப்பில் திருப்பிட்டோம்னா கழுத்து விரித்து பார்க்கையில ரவுண்ட் ஷேப்பில் அழகாக இருக்கும். இப்போ நம்ம அரை இன்ச்சு உள்ளே தள்ளி வச்சு மார்க் பண்ணோம்னா அதுலேயே ஒரு கோடு போட்டுக்கலாம்.
அப்புறம் இந்த ஷோல்டர்கிட்டருந்து ஒரு இன்ச்சு வச்சு நீங்கள் மார்க் பண்ணி எடுத்தீங்கன்னா சென்டர் பாயிண்ட்டு கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு இந்த ஒரு இன்ச்சு நான் அதுலேருந்து கேப்பில் நான் வந்து பதிமூன்றரை இன்ச்சு எடுக்கிறேங்க. பாருங்கள், நான் இப்போ கரெக்டாக மேலே அளவு வச்சு தான் வைக்கிறேன். பதிமூன்றரை இன்ச்சு வந்து இப்படியும் வைக்கக்கூடாது, இப்படியும் வைக்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக தான் நம்ம வைக்கணும். இங்கே பதிமூன்றரை இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஸ்கேலில் ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போது ரெண்டு சைடிலும் நான் வந்து ரெண்டு இன்ச்சு கம்மி பண்ணிக்கிறேன். இங்கேயும் நான் ரெண்டு இன்ச்சு வச்சுக்கிறேன். முன்கழுத்து வந்து நம்ம ரெண்டே கால் தான் வச்சோம். அதோடு சேர்த்து ஒரு இன்ச்சு சேர்த்து நான் மூணே காலாக வைக்கிறேன். இந்த மூணே கால்லேருந்து இந்த இடத்துல ஒரு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். அதாவது இந்த ரெண்டு இன்ச்சு வச்சோம்ல, அதுவும் கழுத்து வந்து நம்ம வந்து எவ்வளோ வச்சோம், ரெண்டு தான் வச்சோம். ரெண்டே கால் ரெடி அளவு, ரெண்டு அளவு ரெண்டு வச்சு தான் நம்ம வெட்டினோம். அப்போ ரெண்டே காலோட ஒரு இன்ச்சு சேர்த்து மூணே கால். இது எதுக்குன்னா நம்ம இங்கே டாட் பிடிக்கிறப்ப கொஞ்சம் மேலே ஏறிக்கும், அதுக்காக. அப்புறம் இந்த சைடு ஒரு ச இந்த ரெண்டு சைடில் ரெண்டு இன்ச்சு வச்சோம்ல, அங்கேருந்து ஒரு கோடு, இங்கேருந்து ஒரு கோடு, வி மாதிரி ஷேப்பில் எடுத்திங்கன்னா அவ்வளோதாங்க ப்ளவுஸ் கட்டிங்கு. அப்புறம் இந்த இடத்துல நான் வந்து ஒரு ஒன்றரை ஒரு ரெண்டு இன்ச்சுலேருந்து கீழே வந்து குடஞ்ச மாதிரி வெட்டிக்கணும். அளவு ப்ளவுஸில் நம்ம கண்டிப்பாக பார்க்கணுங்க, குடஞ்சி வெட்டிக்கிறாங்களா இல்லையாங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு தான் கட் பண்ணணும். ஒவ்வொரு ப்ளவுஸில் வே குடஞ்சி வெட்டியிருப்பாங்க, ஒவ்வொரு ப்ளவுஸில் குடஞ்சி வெட்டியிருக்க மாட்டாங்க. இப்போ இது அவ்வளோதாங்க. வரைஞ்ச மார்க்கில் தான் நம்ம க கட் பண்ணணும். அதுக்கு விட்டுட்டு இப்படி கீழேயும் கட் பண்ணக்கூடாது, மேலேயும் கட் பண்ணக்கூடாது. கழுத்து ஒடுக்கமாக கேட்டதுனால நான் வந்து உள்ளுக்குள்ளேயே வெட்டிக்கிறேன். பாருங்கள், இப்போ நம்ம குடஞ்சி வெட்டினோம்னா, நம்ம குடஞ்சி வெட்டுறதுக்காக ஒரு ரவுண்டு கீழே போட்டோம்னா, இப்போ அங்கேயே நான் வந்து இப்போவே நான் கையோடு கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க.
இப்போ நம்ம பட்டிக்கு அளவு எடுத்துக்கலாம். பட்டி அளவு எடுக்கிறப்ப இந்த பேக் பீஸ் வெட்டணும்ல, இதை வந்து இப்போ நம்ம கரெக்டாக சரி சமமாக வச்சுக்கணும். சரி சரி சமமாக வச்சு இங்கே எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கலாம். இங்கே வந்து மூணுன்னு, இங்கே வந்து நாலு இன்ச்சு வருதுங்க. அதாவது இந்த சைடு மூணுமே இந்த சைடு நாலு இன்ச்சு வருதுங்க. இப்போ நம்ம இந்த மீதி இருக்கிற இந்த பீஸில் தான் நம்ம வந்து பட்டி வச்சுக்கலாம். பட்டிக்கு வந்து நம்ம இந்த இந்த அளவு வச்சு நம்ம எடுத்துக்கலாம். எனக்கு பத்தரை வருது. நான் ஒரு இன்ச்சு சேர்த்து பதினொன்றையாக எடுத்துக்கிறேன். இந்த பதினொன்றையிலேருந்து நாம் இந்த பேக் பீஸ் விட்டுறோம்ல, அப்போவே நமக்கு அது பட்டி துணி கிடச்சிரும். நம்ம அப்போவே எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பேக் பீஸ் வெட்டினது வெட்டினதுக்கப்புறம் மீதி துணி இருக்கும்ல, அதுதான் நான் பட்டி பீஸாக எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சைட்லேயும் நம்ம இன்னொரு பட்டிக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சைடும் நான் வந்து பட்டிக்கு வந்து இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்காக ரொம்ப தே நன்றிங்க. இது வரைக்கும் என்னோடய சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு, இதுக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. இப்போ ரெண்டு பட்டிக்கு நம்ம எடுத்தாச்சுங்க. இப்போ வி பட்டி கொக்கி பட்டிக்கு நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம கொஞ்சம் ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது, நம்ம கொடுத்துக்கலாம். ஒரு ரெண்டரை மூணு இன்ச்சு அளவுக்கு இருந்து நம்ம வெட்டிக்கிட்டால் போதுங்க. நம்ம இதை ஜாயிண்ட் கொடுத்து வி பட்டி கொக்கி பட்டிக்கு நம்ம தேவைக்கலாம். அவ்வளோதான். இந்த மீதி இருக்கிற துணியில் கழுத்து பீஸ் வெட்டிக்கலாம்.
இப்போ எனக்கு கொஞ்சம் இந்த மீதி இருக்கிற கிளாத்தில் நான் இப்படி ஒரு ஸ்கேல் வச்சு தான் நான் மார்க் பண்ணி கழுத்து பீஸ் எடுத்துக்குவேன். இப்படி நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு நிமிஷம், ஒரு பத்தே நிமிஷத்து வேலை தாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்கேல் வச்சு நீங்கள் போட்டு மார்க் பண்ணி நீங்கள் கழுத்து பீஸ் அடித்து திருப்பினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக பர்ஃபெக்டாக வருங்க. இப்போ பாருங்கள், மீதி இருக்கிற கிளாத்தில் நாம் இப்படி எடுத்துக்கலாம். ஒரு பத்தே நிமிஷம் வேலை தாங்க. நான் பழகுன நாள்லேருந்து நான் கழுத்து பீஸ் இப்படி தான் நான் ஒரு ஸ்கேல் எவ்வளோ அர்ஜென்ட் ஒர்க்காக இருந்தாலும் சரிங்க, நான் ஒரு ஸ்கேல் அளவு போட்டு நான் மார்க் பண்ணி எடுத்தேன்னா எனக்கு கழுத்து பீஸ் கரெக்டாக வரும். அவ்வளோதாங்க. ஒரு ஈஸியாக ஒரு பத்தே நிமிஷம் வேலை தாங்க. சிரமம் பார்க்காம நீங்கள் வந்து இப்போ இந்த மாதிரி நீங்கள் வெட்டி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை ஈஸியாக இருக்கும். கழுத்து பீஸ் வந்து அடித்து திருப்புறப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். Okay, thank you friends. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.